நாம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி கோர்ட்டு. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் தென்காசி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம் தென்காசி. இந்த பக்கம் பாருங்க, பஜார் ஃபுல்லாக இருக்குதுங்களா. இந்த மாதிரி மெயினான லொக்கேஷன். இப்போ இந்த கோர்ட்ல இருந்து இந்த பக்கம் போனீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் ஆயிரப்பேரிங்கிற ஊர் வரும். அந்த ஆயிரப்பேரிங்கிற ஊரில் ஒரு 3 சென்ட் லேண்டு விற்பனைக்கு இருக்குங்க. கிழக்க பார்த்த பிளாட்டு 33க்கு 40, 33 முகப்பு, நீளம் 40 அடி, கரெக்டாக 3 சென்ட் வருது. இந்த கோர்ட்லேருந்து பக்கம் ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வரும். அப்போ இந்த மாதிரியான லொக்கேஷனில் வீடு கட்டி இருக்கணும், கோர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கணும், தென்காசி டவுனுக்கு கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது, விலைவாசி அதிகமாக இருக்குது, கொஞ்சம் பக்கத்தில் வீடு கட்டி குறைஞ்ச பட்ஜெட்டில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்தினுடைய உரிமையாளர் சொல்கிற விலை ஒரு சென்ட்டுக்கு 4 லட்சம் கேட்குறாங்க. அதாவது 3 சென்ட்னா 12 லட்சம் ஆச்சு. ஒரு 10 லட்சம் ரெடி பண்ணிங்கன்னா வீட்டை கட்டி போடலாம். ஒரு இடத்த எடுத்துருங்க, நம்ம லோன் போட்டு கட்டி தரதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். ஒரு 20-22 லட்ச ரூபா பட்ஜெட்டில் தென்காசி சரௌண்டிங்கில் ஒரு வீடு கிடச்சிரும். ஆயிரப்பேரி இங்கேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருது. இந்த லொக்கேஷன், இந்த கோர்ட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்ம ஆஃபீஸ் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள்.